இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை நான் ஆல்ரெடி ஒரு டிப்ஸுக்கு பயன்படுத்தியதால இதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா பெயிண்ட் பண்ணாமல் அப்படியே கூட யூஸ் பண்ணலாங்க. இது கூடவே ஒரு பழைய டீ ஃபில்டர் இருக்கும் இல்லைங்களா, அந்த டீ வடிகட்டுறது இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வடிகட்டுறதை நீங்கள் யூஸ் பண்ணாமல் தூக்கி போட போகிறோம் அப்படின்ற ஸ்டேஜில் வச்சு போறீங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த வலைப்பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை அப்படியே வச்சுக்கலாங்க. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பேக் சைடு திருப்பிக்கிட்டு சின்னதாக ஒரு சர்க்கிள் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிட்டு அந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரிமூவ் பண்ண பிறகு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய சென்டரில் நம்மளுக்கு சின்னதாக சர்க்கிள் ஷேப்பில் ஒரு ஹோல்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த டீ ஃபில்டருடைய அந்த வலைப்பகுதியை க்ளூ அப்ளை பண்ணி பாட்டம் சைடில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கேப் இல்லாமல் ஃபுல்லாகவே ஒட்டி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான மாவு ஜலிக்கிற ஜல்லடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சல்லடையை யூஸ் பண்ணி நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கோதுமை மாவு, ரைஸ் ஃப்ளோர் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் அழகாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் நல்லா ஹைட்டாக இருக்கிறதால உங்களுக்கு மாவு வந்து கீழே சிந்தவே சிந்தாதுங்க. ஈஸியாக நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸுக்கு டீ ஃபில்டருடைய வலைப்பகுதி மட்டும் தான் யூஸ் பண்ணணும் இல்லைங்க. நம்ம மாவு ஜலிக்கிற ஜல்லடையே பழசாயிடுச்சு அப்படின்னா, அதாவது அந்த வலைப்பகுதியில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ்லாம் விட்டுட்டு நல்லா இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அட்டாச் பண்ணி நீங்கள் இன்னொரு ஜல்லடை வந்து உருவாக்கிக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க.